இந்தியாவினுடைய முக்கியமான மூணு டிஃபென்ஸ் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டோர்னியர் டூ டூ எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த விமானத்தில் புதிய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ரேடாரை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான நிறுவனமான ஜெபு இன்டெலிஜென்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் ஐந்து கிலோ எடையுள்ள ஆள் இல்லாத விமானத்தை தயாரித்து ஒரு மிகப்பெரிய சாதனையை வெற்றிகரமாக செஞ்சு காட்டியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானமான மிக் டுவெண்ட்டி நைனுடைய லைஃபை எக்ஸ்டெண்ட் செய்வதற்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட்டு, இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டோர்னியர் டூ டூ எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை ஜெர்மனியிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கி இதில் பல்வேறு மாடிஃபிகேஷன் செய்துட்டு வராங்க. அதனுடைய ஒரு பகுதியாக சுமார் இருபத்தைந்து டோர்னியர் டூ டூ எயிட் விமானத்தை சுமார் மூவாயிரம் கோடி செலவில் ஆர்டர் செய்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய லைஃபை எக்ஸ்டெண்ட் செய்து பல்வேறு மாடிஃபிகேஷன் செய்யணும். அதுவும் ஏவியோனிக் சிஸ்டம் மற்றும் பல்வேறு ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றுவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய ரேடாரை பல அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள மிகவும் சென்சிட்டிவான ரேடாராக மாற்றுவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரேடாரை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் உருவாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த ரேடார் எதை பேஸ் பண்ணி உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எக்ஸ்பேண்ட் சிந்தட்டிக் ஆப்சர் ரேடார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரேடாரை மைக்ரோவேவ் டெக்னாலஜி மூலமா உருவாக்குறாங்க. ஆக்சுவலா இந்த ரேடார்ல அப்படி ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரியல் டைம் டேட்டாவை இதன் மூலமாக எடுத்து கண்ட்ரோல் ஸ்டேஷனுக்கு அனுப்பக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது எல்லா கிளைமேட்டுகளிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாம பகல் டைமு, நைட் டைம் எல்லா டைம்லையும் ரொம்பவும் சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இந்த ரேடாருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ஒரு பஞ்சான எதிரிகள் வந்து ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவர்களை வந்து தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னா முக்கியமாக antenna, G P S system, data processing unit, data transfer unit இந்த மாதிரி பல்வேறு பார்ட்ஸ்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக கிரவுண்டில் நிறைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி மேப்பிங் உருவாக்கக்கூடிய ஸ்பெஷலான வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் பெங்களூரில் உள்ள ஜெபு எலக்ட்ரானிக் சிஸ்டம். இவர்கள் ஐந்து கிலோ எடையுள்ள ஒரு மிகப்பெரிய விமானத்தை ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய விமானத்தை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த சோதனையில் முக்கியமாக எலக்ட்ரானிக்ஸால் இயங்கக்கூடிய, அதாவது மின்சாரத்தால் இயங்கக்கூடிய சக்தியுள்ள விமானத்தையும் உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட வானில் தொடர்ந்து மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் விண்ணில் பறந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஹைதராபாத்துடைய இன்னொரு நிறுவனம் செய்த சாதனையை ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு. இது உலக சாதனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக வருங்காலத்தில் ஆளே இல்லாமல் செயல்படக்கூடிய ட்ரோன் டெக்னாலஜிக்கு இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மின்சாரத்தால் இயங்கும் வாகனத்தால் வருங்காலத்தில் ஃபாசில் ஃபியூல் என்று சொல்லப்படக்கூடிய கச்சா எண்ணெய்க்கு இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம் தான் மிக் டுவெண்ட்டி நைன். ஆக்சுவலா இந்த மிக் டுவெண்ட்டி நைன் சோவியத் யூனியனுடைய ஒரு மிகப்பெரிய மாடிஃபிகேஷனாக தான் இந்தியா உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய இப்பொழுது பாதுகாப்பு படையின் பலம் வந்து முப்பத்தி ஒன்று மட்டும்தான் இருக்கு. பட் இந்தியாவுக்கு நாற்பத்தி ஒன்று இருந்தால் மட்டும்தான் இந்தியா எதிரிகளை அழிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும். அதே மாதிரியே மிக் டுவெண்ட்டி நைன் வந்து நமக்கு மூணே மூணு மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள நிறைய வந்து லைஃப் எக்ஸ்பைரி ஆக போகுது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்தியா என்ன பண்றாங்க, மிக் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தினுடைய லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ண முடிவு செய்கிறாங்க. அதற்காக சுமார் ஆறாயிரம் கோடி ஒதுக்கி இதில் நிறைய மாடிஃபிகேஷன் செய்ய போறாங்க. அதுவும் முக்கியமா ஏவியானிக் சிஸ்டத்தையும் பல்வேறு ஸ்பேர் பார்ட்ஸையும் மாற்ற போறதாக சொல்லியிருக்காங்க. இப்படி மாற்றும் பொழுது அதனுடைய லைஃப் முப்பது வருஷத்திலிருந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு வருஷமாக மாற்ற போறதாக சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அதற்காக இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினுடன் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நிறுவனம் அக்ரிமெண்ட் சைன் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முதற்கட்டமாக பதினஞ்சு ஆறு டி டபுள் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தயாரிக்க அக்ரிமெண்ட் சைன் செஞ்சிருந்தாங்க ரீசன்ட் டைம்ல. அதனுடைய இன்ஜின் வந்து இப்பொழுது ரெடியாக இருப்பது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ஒரே மாதத்தில் தயாரித்திருப்பதும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக இந்த மிக் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தில் இந்த இன்ஜினை அசம்பிள் செய்து பல்வேறு மாடிஃபிகேஷன் தொடர்ந்து செய்வார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது.